குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். அதிலே முன்னுரையாக இன்றைய தினம் நாம் அந்த நாயன்மார்களுடைய வரலாறு எப்படி தோன்றியது என்பதை பற்றி நாம் சிந்திக்கிறோம். இதைத் தொடர்ந்து வருகின்ற வீடியோக்களிலே ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சிந்திக்கலாம். அதாவது அண்ட சராசரத்துக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய சிவபெருமான் வந்து கைலாயத்தில் இருக்கிறார். அப்போ பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு வந்தது இல்லைங்களா? அந்த நஞ்சு வந்த பின்னாடி எல்லாரும் ஓடி வந்து மகாதேவரை அணுகுறாங்க சிவபெருமானை. அப்போ சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டராய் இருந்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். விபூதி பிடிச்சிக்கிட்டு நிற்பார். அவரை அனுப்பி அந்த விஷத்தை திரட்டி கொண்டு வா அப்படின்றாங்க. இவர் என்ன பண்றார், நேரா சுந்தரர் போய் அந்த விஷங்களை அப்படியே தன் கையில அப்படியே உருட்டி நாவல் பழம் மாதிரி கொண்டு வந்து சிவபெருமான் கிட்ட கொடுக்குறார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் அதை உட்கொண்டு அதை வரலாறு தெரியும் எல்லாருக்கும். அவர் அந்த விஷத்தை உருட்டி கொண்டு வந்ததுனாலே, ஆலகால விஷத்தை உருட்டி கொண்டு வந்ததுனாலே அவருடைய பெயர் ஆலால சுந்தரர் என்று அழைக்கப்படுகிறது. அதனாலதான் அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆலால சுந்தரர்னே பேர். சிவபெருமான் உண்டும் பொழுது அவர் இந்த இடத்துல நிறுத்தினாங்க. அதனால இந்த இடத்துல கண்டம் வந்து நீலம் கலர்ல மாறிடுச்சு, நீலகண்டம்னு பேரே வேற. ஆனால் அதை உருட்டி கொண்டு வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கையில அந்த கலர் மாறலை. எதனால அப்படின்னா அது விபூதி பிடிச்சிருந்த கையா. மற்ற யாராலையும் அந்த விஷத்தை கொண்டு வந்தாலே அவ்வளவுதான், என்ன ஆயிடுமோ கை தெரியல. ஆனால் அது அவர் கை எதுவுமே ஆகாத காரணம் என்னன்னா விபூதி பிடிச்சிருந்ததுனாலேயே அவருக்கு கைக்கு எதுவும் ஆகலையா. விபூதி அணிபவர்களுக்கு என்ன பாருங்க, அப்போ விபூதி என்பது அவ்வளோ சிறப்பு. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறிலே விபூதியை பற்றிலாம் வரும். அவ்வளோ நாயன்மார்கள்லாம் அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அப்படி அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பூலோகத்திற்கு வந்து திருவாரூரிலே இருக்கக்கூடிய பரவை நாச்சியாரை திருமணம் செய்து அவர் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப நண்பர். கூப்பிட்டா என்ன வேணாலும் பேசிப்பாங்க. ஒரு நண்பர்கிட்ட எப்படி நம்ம பழகுறோமோ அது மாதிரி பழகி கொள்வார்கள். அப்போ அவர் வந்து தேவாசிரிய மண்டபத்தை கடந்து சிவபெருமானை வழிபடுறதுக்கு போறார். போகும்பொழுது அங்க இருந்த அடியார்கள் எல்லாம் சிவனை நோக்கி பாடல் பாடிக்கொண்டு புராணங்கள் பேசி கொண்டிருந்தாங்க. இப்போ நம்ம போகும்பொழுது அவர்களை வணங்கி அவங்களை கூப்பிட்டா அந்த அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு கவனிக்காத அவர் என்ன பண்ணிட்டார், நேராக சிவன் சன்னதிக்கு போயிட்டார். அங்க இருந்த விறன்மிண்ட நாயனார் வந்து என்ன சொல்றாரு, இவர் என்ன நம்மளை மதிக்காத போறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரை வன்மையாக திட்டுறாங்க. அப்புறம் என்ன பண்றார், உள்ள போய் சிவபெருமானே என்ன இது மாதிரி பேசுறாங்களே, நான் என்ன பண்றது, அடியார்களை நான் வணங்காத இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க சிவபெருமான் வந்து நீ அடியாருடைய பாடலை பாடுன்றார். நான் எப்படி பாடுவேன் எனக்கு என்ன தெரியும்னு கேட்கும்போது சிவபெருமானே அடி எடுத்து கொடுக்கிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்ற அடியை எடுத்து கொடுக்கிறார். அங்கிருந்து தேவாசிரிய மண்டபத்திற்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியார்களுடைய பெருமையை முதல் முதல்ல நாயன்மார்களுடைய வரலாற்றை இந்த பாடலாக பாடியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான். அவர் வந்து தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கு அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் என்று சொல்லி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பேரையும் குறிப்பிட்டு பாடலாக பாடுகிறார். இதை பாடியவுடன் வானத்திலிருந்து பூமாரி மழை பொழிந்தது. அவரை இறுதியில சுந்தரருடைய வரலாறு சொல்லி நம்ம நாயன்மார்கள் முடிக்கும் பொழுது நான் அவருடைய வரலாறு சொல்லி முடிக்கிறேன். அப்படி செய்ததனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு யானை அனுப்பி அவரை கைலாயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. திரும்பி கைலாய முக்தி அடையும் பொழுது யாருக்கு கிடைக்கும்? ஏன்னா அடியாருடைய பெருமையை உலகத்திற்கு கொண்டு வந்ததுனாலே அவளுக்கு அவ்வளோ சிறப்பு. அதனால அடியாருடைய பெருமையை நம்ம தெரிந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பானது. இந்த நாயன்மார்களுடைய வரலாறை தொடர்ந்து கேட்டுவாங்க, நான் பேசலான்னு இருக்கேன். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாட்டா பாடிட்டு போயிட்டார். அந்த பாட்டை சற்று இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நம்பியாண்டான் நம்பி வந்து விநாயகருடைய கருணையினாலே அந்த பாடலை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நாயன்மார்களுடைய வரலாற்றை அந்தாதி என்று பாடியுள்ளார். இது வந்து ரெண்டாவது பகுதி, நாயன்மார்களுடைய வரலாற்றை பெரிசுபடுத்தியது. மூணாவதா உரைநடையாக பாமர மக்களுக்கும் நாயன்மாருடைய வரலாறை கதையாக கொண்டு வந்து சேர்த்தது யாருக்கு இந்த பெருமை சேரும் என்றால் நம்ம நம்ம குன்றத்தூரை சேர்ந்த தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கே அது சேரும். அவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். அங்க வந்து அனபாய சோழன் சக்கரவர்த்தி தான் ராஜாவா இருக்கிறார். அவர் அந்த சிற்றின்பத்திலே நாடி இன்ப நூல்கள் எல்லாம் படித்து கொண்டிருந்தார். இப்படி படிக்கும்போது மகாராஜாவே படிச்சா மக்கள் என்ன ஆவறது அப்படின்னு சொல்லி அவருக்கு உண்மையை எடுத்துரைத்து, ஐயா இது மாதிரி இந்த நூல்களெல்லாம் நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப எந்த நூல் தான் படிக்கிறதுன்னு சொன்ன பின்னாடி அடியார்களுடைய பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆண்டவனுடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும், அதை படிங்க அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி க ரெண்டு மூணு கதைகளை சொல்றார். சொன்ன பின்னாடி ஆஹா இதற்கு நூல் உண்டான்னு கேட்கிறார். இல்லை, இது வரையிலும் யாரும் விலாவாரியா அதை தரல அப்படின்ன பின்னாடி நீயே இதை எழுது அப்படின்னு சொல்லி இவரை சிதம்பரத்துக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த தெய்வ சேக்கிழார் செய்த செயல் என்னன்னா, நாயன்மார்கள் வாழ்ந்த ஒவ்வொரு ஊரிலும் சென்று அவர்கள் எப்படி வாழ்ந்தார் என்ற அந்த வாழ்க்கை வரலாறை அடிசோடி எடுத்து நம்மளுக்காக திருத்தொண்ட புராணம் என்று, அதாவது பெரிய புராணம் என்ற நூலை அவர் தொகுத்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாத பன்னிரு திருமுறைகளையும் செப்பேட்டிலே எழுதி கொடுத்துக்கிறார். மற்ற எல்லாம் ஓலைச்சோடிலாம் கரைஞ்சி போச்சு. அவர் தான் கண்டு எடுத்து அதை ஒரு நூலிலே எழுதி நம்மளுக்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் நம் சைவ சமயத்தையே சேரும். இன்னைக்கு நம்ம ஒரு நாயன்மாருடைய வரலாறை தெரிந்து கொள்கிறோம் என்றால் அது சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் திரு நம்பியாண்டான் நம்பி ஐயனாலும் தெய்வ சேக்கிழார் பெருமாளாலும் மட்டுமே நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். அனபாய சக்கரத்தையும் ஒரு காரணம், ராஜராஜ சோழனும் ஒரு காரணம். இப்படி பல அடியார்கள் நம்மளுக்காக இன்னைக்கு நம்ம எப்படி வாழற வாழ்க்கை எப்படி வாழ்ந்து இறைநிலை அடைய வேண்டும் என்பது அன்னைக்கு நம்மளுக்காக செய்து வைத்துட்டு போனார்கள். அந்த வரலாற்று விஷயங்களை எடுத்து நாம் ஒவ்வொரு நாயன்மாரை பற்றி தொடர்ந்து சிந்திப்போம். அதனால் அன்பர்களே, நம்மளுடைய பொன்னம்பல சுவாமிகளுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். நாயன்மார்களுடைய வரலாறை கேளுங்கள். இந்த பதிவுகளை அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். ஏன்னா ஒரு அடியாருக்கு ஒரு விஷயம் போய் சேருதுன்னா அது நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அதனாலதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த திருத்தொண்ட புராணத்திலே முடிக்கும் பொழுது ஊரன் தன் அடிமை கேட்டு ஓப்பர் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரேன்னு பாடியிருக்கிறார். என்னன்னா, யார் யாரெல்லாம் சிவனுக்கு அடியாரை சேகரிக்கிறீர்களோ அவர்களுக்கும் நான் அடியேன், அவர்கள் சிவபெருமானுடைய திருவடிக்கு போவார்கள் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியுள்ளார். அதனால் அன்பர்களே, நம்ம நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாமல் அனைத்து அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பொன்னம்பல சுவாமிகள் யூடியூபுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. மற்றும் வருகின்ற மாதம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாவது சத்சங்கம் நிகழ உள்ளது. இந்த சத்சங்கத்திற்கு முனைவர் திரு டாக்டர் மாணிக்கம் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி அவர்கள் நம்ம அன்னதானக்கு அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். அவருடைய குடும்பமும் எல்லாரும் நல்லபடியாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவரும் வந்து சத்சங்கத்திலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பொன்னம்பல சுவாமிகளுடைய அருளையும் இறைவனுடைய கருணையும் பெறுங்கள்.